ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தேவனும் மன்னிப்பும். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே. ரோமர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அமெரிக்க வரலாற்றிலேயே மிக மோசமான கொலையாளிகளில் ஒருவன் ஜெப்ரி டெம்மர் ஆவார். அவர் பதினேழு இளம் வாலிபர்களை தவறாக நடத்தி கொலை செய்து அவர்களை சாப்பிட்டவன். ஒரு மனிதன் எவ்வாறு அப்படி கீழ்த்தரமாக செயல்பட முடியும்? மனிதன் எலும்புக்கூட்டை விட மிகவும் அச்சுறுத்தக்கூடியவன் என்று ரஷ்ய புலவர் ஒருவர் பாடினார். இது எவ்வளவுக்கு அதிகமாய் ஜெப்ரி டெம்மருக்கு பொருத்தமான உதாரணமாக இருக்கின்றது. அவன் தன் சக சிறை கைதிகளால் கொல்லப்பட்டான். அவனுடைய கடைசி நாட்களில் அவன் தன் பாவங்களுக்காக மனம் வருந்தி சிறைச்சாலையிலேயே ஞானமுழுக்கும் பெற்றான். இயேசுவின் மேலுள்ள தனது விசுவாசத்தை வெளியரங்கமாக அறிக்கையிட்டான். அவனால் தண்டனையிலிருந்து விடுதலை பெற முடியாது. எனவே அவனுடைய பாவ அறிக்கையும் இயேசுவின் மேலுள்ள நம்பிக்கையும் உண்மையானதாய் இருந்தது. தேவன் ஒருவரே ஜெப்ரி டம்மரின் மனமாற்றத்தை அறிவார். அவரே அவனுடைய நியாயாதிபதி. தேவன் மோசமான பாவிகளையும் மன்னிக்கிறார் என்ற வேத உண்மையை ஜெப்ரி டம்மரின் வரலாறு நமக்கு வெளிப்படுத்துகின்றது. ஆண்டவர் மனிதன் பாவம் செய்வதை எதிர்பாராமல் கடைசி நேரத்தில் இரட்சிப்பை அறிவிக்கவில்லை. உலக தோற்றத்துக்கு முன்னும் பாவிகள் தோன்றும் முன்னும் பாவிகளுக்காக தேவ அன்பு வெளிப்பட்டது. நம்மை நித்திய காலமாய் நேசிக்கும் தேவனால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நித்திய அன்பினாலே நேசிக்கப்படுவது நமக்கு ஆறுதல் தருகிறது. அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனமும் நான்காவது வசனமும். இயேசுவின் சிலுவை மரணமானது பாவத்தின் பயங்கரமான விளைவுகளிலிருந்து நம்மை ரட்சித்து அண்ட சராசரத்தின் ஆன்மீக குறிக்கோளை நிறைவேற்றியது. தேவனுடைய நீதியுள்ள மற்றும் இரக்க குணத்தால் பாவிகளை மன்னிக்க வேண்டியதா இருந்தது. தேவன் ஒரே நேரத்தில் இரக்கமும் நீதியும் உள்ளவர் என்ற காரியத்திற்கு சிலுவை உறுதி செய்தது. ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். தேவனே, உம்முடைய அன்பும் மன்னிப்பும் எவ்வளவு பெரியது என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.